இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் ஐஸ்வர்யாவே செக் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உள்ளே போனதுமே வந்துட்டு வா அபிராமி அப்படின்றாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்துட்டு குழந்தை உண்டாயிருக்கா, நீ தான் செக் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, அருண் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நல்லா இருக்கேன் ஆண்டி அப்படின்ற மாதிரி அருண் சொல்கிறாங்க. சரி நான் வந்துட்டு பேசிகிட்டே இருந்தால் டைம் வேஸ்ட் ஆகிடும், நான் ஃபஸ்ட்டு உங்கள் மருமகளை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கடுத்து உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் இருங்க அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டுட்டு ஐஸ்வர்யாவை செக் பண்ணுறதுக்காக ரூமுக்குள்ளே கூப்பிட்றாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு போகிறாங்க. போய் படுக்க டாக்டர் வந்துட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க. ஒரே கன்ஃபியூஸாக இருக்குது, என்னடா இது குழந்தை இருக்கிற மாதிரியே மூமெண்ட்டே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடி நீ செக் பண்ணியிருப்பேலமா அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்றாங்க ஐஸ்வர்யா. அந்த ரிப்போர்ட் இருந்தால் எடுத்துகிட்டு வரியா, நான் வந்துட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு தேவையில்ல டாக்டர், நீங்கள் எதுக்காக கன்ஃபியூஸ் ஆகுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, நான் வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு சொல்ல, அப்புறம் ஏன் வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லி போய் சொல்லி ஏமாற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, வேறு வழி இல்லை, எனக்கும் அருணுக்கு கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் ஆச்சு, ஆனால் குழந்தை இல்லைன்ற காரணத்துக்காக அருணுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களோன்னு ஒரு பயத்தில் தான் இந்த மாதிரி சொல்லிட்டேன். எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பிரச்சனை வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணுறது, அதுக்காண்டி தான் இப்படி சொன்னேன் டாக்டர், ப்ளீஸ் டாக்டர் நீங்களும் வந்துட்டு இந்த விஷயத்தை அவங்கக்கிட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்ல, அதுக்காக பொய் தான் சொல்லணுமா, குழந்தை இல்லைன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய பொய் தெரியுமா, அது மட்டும் இல்லாமல் இதுக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு அதை பார்க்கலாம்ல, இங்கே பாரு கண்டிப்பாக என்னால் அவங்கக்கிட்ட பொய் சொல்ல முடியாது, என் டாக்டர் தொழிலுக்கு என்னால் துரோகம் பண்ண முடியாது, நான் கண்டிப்பாக சொல்லத்தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல, டாக்டர் ப்ளீஸ் டாக்டர் ஏற்கனவே எங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இதை மட்டும் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக என்னை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படின்னு சொல்ல, விஷயத்துலலாம் என்னால் பொய் சொல்ல முடியாது, அபிராமி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அருண் என்னோட மகன் மாதிரி, அவங்க கிட்ட என்னால் எப்படி பொய் சொல்ல முடியும், என்னை மன்னிச்சிரு ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போய் ஃபோன் எடுத்து வெளியில் இருக்க சிஸ்டர் வந்துட்டு உள்ளே வர சொல்கிறாங்க. டாக்டர் ப்ளீஸ் டாக்டர் சொல்லாதீங்க ப்ளீஸ், என் வாழ்க்கையே உங்களோட கையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா எவ்வளோ கெஞ்ச சிஸ்டர் கிட்ட வெளியில் அபிராமியும் அவங்க சன்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, உள்ளே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுற. அது மாதிரியே அவங்க ரெண்டு பேர் வந்துட்டு உள்ளே வராங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. பேபி க்ரோத் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல, இந்த பக்கம் அருண் சொல்கிறாங்க, டாக்டர் நான் கேட்கக்கூடாது தான் இருந்தாலும் பேபியோட மூவ்மெண்ட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அருண் கேட்க, டெலிவரி டேட் எப்போ அப்படின்ற மாதிரி இவங்க வரிசையாக கொஸ்டினை வந்துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு ஒரு மாதிரியே திணறிட்டு இருக்க டாக்டர் சொல்கிறாங்க, உன் மருமக வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, இவ்வளோ நாள் வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு பொய் சொல்லி உங்களெல்லாம் ஏமாற்றிட்டு இருந்திருக்கா அப்படின்னு சொல்ல, அபிராமி வந்துட்டு கோவம் வந்துடுது, எதுக்காக இப்படி சொன்ன அப்படின்னு கேட்க, இல்லை இத்தனை வருஷம் ஆகி குழந்தை இல்லை, என்னை வெறுத்துருவீங்களோன்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்ல, அதுக்காக குழந்தை விஷயத்தில் பொய் சொல்வே அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்துட்டு ஓங்கி அடிக்கிறாங்க. இவளெல்லாம் வந்துட்டு எக்காரணத்தை கொண்டு வீட்டுக்குள்ளே சேர்த்துக்க கூடாது, இந்த இடத்துல வந்துட்டு இவளை விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு அருண் போகிறாங்க. அப்போ வந்துட்டு குழந்தை இல்லாத குழந்தை மேலே தான் நீ வந்துட்டு சத்தியம் பண்ணியா, பார்த்தீங்களாமா இவ என்ன காரியம் பண்ணியிருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்ல, அத்தை ப்ளீஸ் அத்தை என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. நீங்கள் மன்னிச்சேன்னு சொன்னா தான் நான் எந்திப்பேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது அருண் இவளை எந்திக்க சொல்லு எந்திக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி ஒரு சைடு கத்திட்டு இருக்கா. பார்த்தா இதெல்லாம் கனவு, ஐஸ்வர்யா கனவு கண்டுட்டு இருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்க பக்கத்தில் வந்துட்டு அருண் இருக்கதை அப்போ தான் பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லை சும்மா ஒரு கனவு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா உட்காந்துட்டு இருக்கா. அது மாதிரியே சிஸ்டர் வந்துட்டு கூப்பிட்றாங்க, என்னடா இது கனவுல மாதிரியே நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா பயந்துட்டே உள்ளே போக, எனக்கு ஃப்ளைட்டுக்கு வேற லேட் ஆயிடுச்சு, அதனால நான் உடனே போய் செக் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை மட்டும் செக் பண்ணுறாங்க.
நம்ம கனவுல என்ன பார்த்தோமோ அதே சீன் தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. டாக்டர் கன்ஃபியூஸ் ஆக அது மாதிரி ஐஸ்வர்யா கெஞ்சுறாங்க. இல்லை என்னால் பொய் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்ல ஐஸ்வர்யா வந்துட்டு கெஞ்ச இந்த மாதிரியே தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நர்ஸுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நர்ஸு உள்ளே வர்றாங்க. அபிராமியையும் அவங்க சன்னை வர சொல்லுங்கன்னு சொல்ல அது மாதிரி அபிராமி அவங்க வந்துகிட்டு இருக்க இந்த பக்கம் ஐஸ்வர்யாவுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. போச்சு அவ்வளோதான் நம்ம செத்தோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் சைடில் திரும்பி பார்த்தா அந்த கத்தி இதெல்லாம் வச்சிருப்பாங்களா, அதை எடுத்து கழுத்தில் வச்சிடறாங்க. டாக்டர் இப்போ மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல கழுத்து அடிச்சு செத்தே போயிடுவேன் அப்படின்னு சொல்ல ஐஸ்வர்யா லூசு மாதிரி பண்ணாத, என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயம் தெரிய போகிறது தானே, அது ஏன் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம், நான் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல பரவாயில்ல நேரம் பார்த்து நான் சொல்லிக்கிறேன், ஆனால் நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், நீங்கள் சொன்னீங்கன்னா அவ்வளோதான் நான் கழுத்து அறுத்துருவேன் அப்படின்னு சொல்ல என்ன ஐஸ்வர்யா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா கத்தியை கீழே போடு அப்படின்னு சொல்ல கரெக்டாக இவங்க ரூம் பக்கத்தில் வரவுமே அபிராமியோட அப்பா வந்துட்டு கால் பண்ணுறாங்க. தாத்தா தான் கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. பேசி முடிச்சுட்டு உள்ள வர ஐஸ்வர்யா டக்குன்னு எடுத்துடுறாங்க. அதே மாதிரியே வந்ததும் அருண் அபிராமி கேட்குறாங்க குழந்தைய பற்றி. ஆ நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரி சரி நீங்கள் தான் வந்துட்டு டெலிவரி பார்க்கணும் ஐஸ்வர்யாக்கு அப்படின்னு சொல்ல சரி ஐஸ்வர்யாக்கு இன்னும் ரெண்டு டெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்குது, நீ வெளியில் போன அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு ஐஸ்வர்யா நீ தான் நேரம் பார்த்து இது எப்படின்னு சொல்லிக்கணும், நான் இப்போ வரைக்குமே டாக்டர் தொழிலில் யாருக்கிட்டே பொய் சொன்னது கிடையாது, ஆனால் உன்னால பொய் சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு, நீயே நேரம் பார்த்து சொல்லிடு, இல்லைன்னா நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்ல டாக்டர் கண்டிப்பாக நான் நேரம் பார்த்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks அப்படின்னு ஐஸ்வர்யா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. என்னடா இது இதுவும் கனவாச்சே, ஏம்லே செத்த வயலுவலா இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அடுத்த சீனில் ரியாவை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கோவிலுக்கு வந்துட்டு யாருக்கோ கால் பண்ணுறாங்க. பார்த்தா அது ரியாவோட ஹஸ்பண்டு. அடங்கொய்யால இது என்னடா பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்க அங்கிட்டு வந்துட்டு ரியா ஃபோன் பண்ணிட்டு எங்கே இருக்க, வழக்கம் போல் என்னை ஏமாத்துறியா, நீ சொன்ன சொன்ன நேரத்துக்கு வரமாட்டேன் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரியா கத்த அதெல்லாம் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இடத்த சொல்கிறாங்க. ரியாவும் அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு நேருக்கு நேராக வந்துட்டு பார்த்த மாணிக்கே நின்றுட்டு இருக்காங்க. அதே இந்த சைடு வந்துட்டு மீனாட்சியும் மைதிலியும் வந்துட்டு கோயிலுக்கு வந்திருப்பாங்க போல். அவங்க வந்துட்டு கோவிலை சுற்றி வந்துக்கிட்டு இருக்க ரியா வந்துட்டு ஒரு ஆளை பார்த்த மணிக்கு நின்றுட்டு இருக்காங்க. யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ரியாவையும் அவங்க ஹஸ்பண்டையும் பார்த்த மணிக்கு நிற்கிறாங்க. நாளைக்கு தான் வந்துட்டு என்ன பேசுவாங்க, ஒரு வேளை பேசுறது கேட்டுச்சா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் தெரியும். அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.